ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேக்ட்ரிக்குள்ளே நம்ம வேலும் வள்ளியும் மட்டும்தான் இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம ரஞ்சித்தும் அவங்க அம்மாவும் என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா, அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நம்ம வள்ளியும் ரஞ்சித்தும் தனியாக ஃபேக்ட்ரிக்குள்ளே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மீடியா ப்ரெஸ்ஸுன்னு மறுநாள் காலையில் வந்து வீடியோலாம் எடுத்து பிரேக்கிங் நியூஸாக போட்டுருவாங்க. இதனால நம்ம குடும்ப மானமே போயிடும்னு கண்டிப்பாக வள்ளிக்கும் ரஞ்சித்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, நமக்கும் சொத்து கிடைச்சிருங்கிற மாதிரி தான் ரஞ்சித்தும் அவங்க அம்மாவும் வந்து திட்டம் போட்டிருக்காங்க. அதுபடி பார்த்தோம்னா நம்ம வள்ளி கூட காலேஜில் படிக்கிற பையன் என்ன பண்ணுறான்னா, வேலு பாக்கெட்டில் இருந்த அந்த ஃபேக்ட்ரியோட சாவியை திருடி நம்ம வேலையும் வள்ளியும் வச்சு ஃபேக்ட்ரி வந்து போட்டிடுறான். நேராக ரஞ்சித் கிட்ட விஷயத்த சொன்னதும் உடனே ரஞ்சித்தும் அந்த பையன் கிட்ட, சரி நான் ஃபேக்ட்ரிக்குள்ளே போகிறேன், வேலுவா அடித்து தூக்கிடுங்க, நான் வள்ளி கூட ஃபேக்ட்ரிக்குள்ளே இருக்கேன் அப்படின்னுட்டு அவங்க வந்து ஃபேக்ட்ரிக்குள்ளே போகிறாங்க. அந்த பையனும் கொஞ்சம் அடியாட்களை ஃபேக்ட்ரிக்குள்ளே அனுப்பி அந்த வேலுவை தூக்கிடுங்க அப்படின்னதும் அந்த முட்டா பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வேலுன்னு நினச்சி ரஞ்சித்தே அடித்து தூக்கி ஒரு மறைவான இடத்துல வச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஃபேக்ட்ரி யாரோ போட்டிட்டாங்கன்னு தெரிஞ்சு வேலும் வள்ளியும் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இப்படியே டைம் போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் நம்ம வள்ளிக்கு பசிக்க ஆரம்பிக்குது. ஸோ அங்கே வந்து பிரெட் அப்படின்னு எக்குன்னு நிறைய இருக்கு. உடனே அந்த இடத்துல எல்லாம் செஞ்சு கொடுத்துட்றாங்க நம்ம வேலு. வள்ளியும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்நேரம் நம்மளை வீட்டில் தேடுவாங்களே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வள்ளி என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒரு பக்கம் வீட்டில் தேடுவாங்கங்கிற கவலை இருந்தாலும் உன் கூட தனியாக இந்த இதில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு வேலு, எப்படியாச்சும் என் காதலை உன்கிட்ட நான் சொல்லி ஆகணும் அப்படின்னு வள்ளி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரஞ்சித்தோட அம்மா ரஞ்சித்துக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் ரஞ்சித் வந்து ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. இந்த பக்கம் வேலுவும் வள்ளியும் வந்து ஃபோனை பார்ப்பாங்க. அவங்க ஃபோனில் வந்து சுத்தமாக சிக்னலே கிடைக்காது. இதனால வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல முடியல. இந்த பக்கம் பார்த்தோம்னா டைம் போயிட்டு இருக்கு. என்ன இது வேலுவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேலு வீட்டாக்கள் வந்து நேரா நம்ம வேலுவோட அப்பாவுக்கு ஃபோன் போட்டு கேட்குறாங்க. இல்லையே இன்னும் வரலையே அப்படிங்கிறது என்னையா சொல்றீங்க, இன்னும் என் பிள்ளையே காணும் அப்படிங்கிறது. சரிம்மா பயப்படாதீங்க, நான் என்ன இதுன்னு பார்க்குறேன், கூடவே வள்ளி இருக்கா அப்படின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரஞ்சித்தோட அம்மா வந்து பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம நினைச்ச காரியம் நடந்துருச்சு, வேலு வந்து ஃபோன் எடுக்கலைன்னா வேலுவை வந்து நம்ம ஆளுங்க தூக்கிட்டாங்க, ரஞ்சித் வந்து அவனோட காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டான் போல இருக்கு அப்படின்னுட்டு உடனே அந்த இடத்துல எப்படியாச்சும் ஃப்ரெஷ் மீடியான்னு அனுப்பி வச்சோம்னா ஈஸியா எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நேரா வந்து நம்ம வள்ளியோட அப்பா கிட்ட, இங்க பாரு தம்பி, என்ன இன்னும் வள்ளியே காணோம், எனக்கு என்னமோ தப்பா படுகுது அப்படின்னதும், அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க, அப்படிப்பட்ட பொண்ணு இல்லவ அப்படின்னதும், இங்க பாரு நாம எப்படி சொல்றது, ஃபேக்டரிக்கு தான் கடைசியா போயிருக்கா, இன்னும் வேலும் வீடு வரல வள்ளியும் வீடு வரலன்னா என்னப்பா அர்த்தம், எனக்கு என்னமோ தப்பா தோணுது அப்படின்னதும், இந்த பக்கம் நம்ம வள்ளியோட அப்பா சரி நம்ம தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் விட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம வள்ளியோட அப்பாவுக்கு தெரியாமலே ரஞ்சித்தோட அம்மா என்ன பண்றாங்கன்னா பிரஸ் மீடியால எல்லாருக்குமே வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் அன்னைக்கு காலையில தான் காமிக்கிறாங்க, ஃபேக்டரியை வந்து ஒருத்தவங்க திறந்து விடுறாங்க, யாரோ வந்துட்டாங்க வா போகலாம் அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா வெளியில வந்து பிரஸ் மீடியானே வீடியோ போட்டோஸ்னு எடுத்துட்டே இருக்காங்க. இதை பார்த்து வேலு வள்ளி வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த ஃபேக்டரிக்கு நம்ம வள்ளியோட அப்பாவும் நம்ம ரஞ்சித்தோட அம்மாவும் வந்து பாக்குறாங்க. வேலும் வள்ளி இருக்காங்க. இதை பார்த்தா ரஞ்சித்தோட அம்மா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. எங்க இந்த ரஞ்சித் போனா, இந்த வள்ளி கூட வேலு தானே நிக்கா, ஐயோ நாமளே கடைசியில கோர்த்து விட்ட மாதிரி ஆயிடுச்சு, ஒன்னும் புரியலையே அப்படின்னுட்டு, டேய் நீங்க ரெண்டு பேரும் இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், அத்தை தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, என்னடி இதெல்லாம், அப்போ நான் ஒரு நாள் ஃபுல்லா நைட் ரெண்டு பேரும் இங்கதான் இருந்திருக்கீங்களா, ஐயோ ஐயோ வீட்டு மானமே போயிட்டே அப்படின்னு சொல்லி ரஞ்சித்தோட அம்மா வந்து தலையில அடிச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம வள்ளியோட அப்பா எதுவும் பேசாம இருந்துட்டு இருக்காங்க. ஐயா நான் சொல்றதை கேளுங்கய்யா, இங்க பாரு வேலு, ரெண்டு பேரும் ஃபேக்டரியில மாட்டிக்கிட்டீங்களா, என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னதும், ஐயா யாரோ தெரியல, சாவியை புடுங்கி சாவியை வந்து திருடி எங்க ரெண்டு பேரையும் உள்ள வச்சு போட்டுட்டு போயிட்டாங்க. நாங்க ரொம்ப நேரமா உங்களுக்கு போனுக்கு ட்ரை பண்ணலானே இருந்தோம், ஆனா எங்களால உங்களை கண்டெக்ட் பண்ண முடியலையா, போன்ல சுத்தமா சிக்னல் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே வேலு வந்து நம்ம வள்ளியோட அப்பா கிட்ட சொன்னதும் அவங்க எதுவும் பேசாம அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. என்னடா கதை அளந்துட்டு இருக்கியா, அத்தை சொல்றத கேளுங்க அத்தை அப்படின்னு வள்ளி வரும்போது, ஏய் பேசாம வாய மூடுறியும், உன் அப்பா மானத்தை வாங்கணும்னு நீ பிறந்திருக்கல, பாருடி பாரு பிரஸ் மீடியான்னு எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு, இந்நேரம் பிரேக்கிங் நியூஸ் உங்களோட தான் அப்படின்னு சத்தம் போட்டதோ, அத்தை ஒரு சின்ன விஷயத்தை எதுக்கு இப்படி பெருசாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வள்ளி வந்து கேக்குறாங்க. என்னது இது சின்ன விஷயமா, ஏய் வீடியோ போட்டோஸ்னு எடுத்துட்டு போயிருக்காங்கடி, நம்ம குடும்பம் மானமே போக போகுது, இது உனக்கு சின்ன விஷயமா, பிரஸ் மீடியா நிக்காங்கன்னு பாக்குறேன், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து.